நாட்டுல ரெண்டே பேர் மட்டும்தான் பிரசிடென்ட் சொல்லுவோம். ஒண்ணு இந்தியாவுடைய பிரசிடென்ட், இந்தியாவுடைய தலைவர், அடுத்து பஞ்சாயத்து பிரசிடென்ட், பஞ்சாயத்து தலைவர். இதை தவிர வேற யாராச்சும் பிரசிடென்ட் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவுன்சிலர்னு சொல்றீங்க, எம்எல்ஏன்னு சொல்றீங்க, சீஃப் மினிஸ்டர்னு சொல்றீங்க, பிரைம் மினிஸ்டர் சொல்றீங்க. ஆனா பிரசிடென்ட் என்ற வேர்டுக்கு வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் அடிப்படையில தகுதியானவர்கள். ஆனா இந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு அவர் பாவம் ஒரு டிவிசி 50யோ இல்ல ஒரு சைக்கிளோ சுத்திட்டு ஐயா எனக்கு கையெழுத்து போடுங்க, ஐயா எனக்கு இதை பாஸ் பண்ணுங்க. ஆனா அவருக்கு தெரியாது, ஐயா நீ ஒரு ரெசல்யூஷன் போட்டா ரெண்டு பெஞ்ச் உள்ள நீதிபதிகள் தான் அதை மாற்றவே முடியும். பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு தன்னுடைய அதிகாரம் என்னன்னு தெரியாது. அவர் ரோடு இங்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவர் பஞ்சாயத்துல அங்க ஒரு டோலை போட்டு எல்லா கிட்டையும் டோலே கலெக்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு இருக்கு. சைனிங் அத்தாரிட்டி அக்கௌண்ட்ல சைன் பண்றது, பணத்துக்கு சைன் பண்றது பஞ்சாயத்து பிரசிடென்ட்க்கு மட்டும்தான் இருக்கு. அதை விட்டு பிரசிடென்ட்க்கு சீஃப் மினிஸ்டர் எல்லாம் சைனிங்ல பண்ண முடியாது, கவர்மெண்ட் ஃபண்டுக்கு, மினிஸ்டர்ஸ் கவர்மெண்ட் ஃபண்டுக்கு பண்ண முடியாது. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த அதிகாரங்களே தெரியாமல், தன்னுடைய அதிகார வரம்பு தெரியாதவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர்களாக நம்மளை ஆளுகின்றார்கள்.